கிரிஜா சிஸ்டர் வாங்க வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. Banu sister வணக்கம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அட இருமா, சாரி என் அழகி. ம் சிலுக்கு வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. ம் நல்லா இருக்கேன் சிஸ்டர். சூப்பர் சிஸ்டர். பா உதயா ப்ரோ, பானு சிஸ்டர், அருண் அண்ணா லைவ் ஓடுது எல்லோரும். அச்சோச்சோ, எனக்கு இதே பொழப்பா போச்சு. எப்போ பார்த்தா நான் சுத்தமாக மறந்துட்டேன். ம் பானு சிஸ் அழகு. Okay okay, thank you so much sister. சிங்கம் சகோ வணக்கம் அப்படின்றாங்க உதயா ப்ரோ. ஹாய் சிலுக்கு, சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க கிரிஜா சிஸ்டர். உதயா தம்பி வணக்கம் அப்படின்றாங்க கிரிஜா சிஸ்டர். சத்தியமா அருண் ப்ரோ லைவ் ஓடுறது எனக்கு தெரியாது. கொண்டை, ஆமா கொண்டை. கிரிஜாக்கா வணக்கம் அப்படின்றாங்க உதயா ப்ரோ. அட கடவுளே, நான் அதை பார்க்கவே இல்லை, போச்சு. பானு சிஸ்டர் அப்படின்னு சிரிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு இதே வேலை தான். நான் என்ன பண்ணேன்? கிரிஜா பாட்டி வணக்கம் அப்படின்றாங்க. சரி சிலுக்க, நான் லைவை முடிச்சுக்கிறேன், நான் அப்புறம் வரேன். ஒரு பத்து மணிக்கு மேலே லைவ் வச்சுக்கலாமா?
இன்னைக்கு ஒரு பதினோரு மணிக்கு கூட ஸ்டார்ட் பண்ணலாம். யமன் ஹாய், பாப்பா நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லை சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும். பாப்பா நல்லா இருக்காங்க சிஸ்டர். நீங்கள் அங்கே லைவ் போகாம இங்கே இருக்கீங்க, ஆச்சரியமாக இருக்குது. ஓ, டூ லைவா? Okay okay. Banu யமன் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. Girija sister hi Yaman தம்பி வணக்கம் அப்படின்றாங்க. Okay okay sister, okay sister. பதினோரு மணிக்கு நான் தூங்கிடுவேன். யார் நீ சிலுக்கு, நீ தூங்குறாளா? வெளுத்து போடுவேன், வெளுத்து, தூங்கக்கூடாது. இன்றைக்கி நான் போடுறேன் லைவ், ஒரு மணி நேரமாவது போடுறேன், வரேங்க எல்லாரும். பானு சிஸ் அப்படின்னு சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா சிஸ்டர்? என்னோட பொழப்பு இப்படி சிரியா சிரிக்குது. நடிகை பானு இரவு வணக்கம், பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமாம் சிங்கம் பாய்ஸ் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூங்கொடி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? Welcome to my live. நம்ம லைக் வரவங்க மற மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பானுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நடிகை பா நடிகை பானு நான் சாப்பிட்டு நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கிரிஜா அக்கா என் மேலே கோவமா அப்படின்னு கேட்குறாங்க சிலுக்கு. மூணாவது லைக் போட்டாச்சு. Thank you so much Singam boys. Yaman என்ன டான்ஸு? ம், எதுக்கு டான்ஸுன்னு? இன்னும் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, லைவை முடிச்சிடுறேன். நம்ம அப்புறம் வந்து பேசலாம். எல்லாரும் வருவீங்களா அப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு? சுப்பிரமணியன் அண்ணா எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க அப்படின்றாங்க சிங்கம் பாய்ஸ். சுப்பிரமணியன் அண்ணா வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? Welcome to my life. நான் நலமாக இருக்கேன், சாப்பிட்டேன் அப்படின்றாங்க சிங்கம். இரு நாலு லைக் போடுறேன். பானு அக்கா வணக்கம், வாங்க வாங்க குமார் தம்பி. லைக் பண்ணிட்டேன், போயிரு வா, போயிட்டு வா. சரி, நான் பதினோரு மணிக்கு வருவியா சிலுக்கு? சொல்லு, அப்போ தான் லைவ் போடுவேன், இல்லை போட மாட்டேன். குமார் தம்பி நான் லைவை முடிக்கிறேம்மா, பதினோரு மணிக்கு வரேன். நான் மதியம் வந்தேன் அக்கா, உங்களை தான் ஆளையே காணோம். ஆமாம் தம்பி, ச மியூட் பண்ணிட்டு போயிட்டேன், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன். பதினோரு மணிக்கு என்ன ஒரு மணி வருகிறேன் உன் லைவுக்கு. என்ன இங்கு மழை பெய்கிறது, கரண்டு கிடையாது, சிவராத்திரி தான் இன்னைக்கு விடிய விடிய. ஆமாம் ஆமாம் சுப்பிரமணியன் அண்ணா, நான் லீவு. ஓகே ஓகே. எங்கே போனீங்க அக்கா? கொஞ்சம் வேலை தம்பி, அதான் போயிட்டேன். எங்கே போனீங்க? பானு சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் உதயா ப்ரோ. ஏன் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்கப்பா, நான் லைவ் முடிச்சிடுறேன். அஞ்சு லைக் ஆயிரும், அப்போ நாலு தான் காமிக்குது.
கோச்சிக்காதீங்கப்பா, பதினோரு மணிக்கு வரேன். யமன் சகோ வணக்கம் அப்படின்றாங்க உதயா தம்பி. அஞ்சு வந்துருச்சு. சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நான் பதினோரு மணிக்கு வரேன். முடிஞ்சால் எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. லைக் போட்டுட்டேன் அக்கா. Thank you so much தம்பி. பாய் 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 எல்லாத்துக்கும் பாய். உதயா ப்ரோ, குமார் தம்பி, சிலுக்கு சிலுக்கு மதியம் மறக்காமல் பதினோரு மணிக்கு வந்துரு, ஓகேவா? சுப்பிரமணியன் அண்ணா, எல்லாத்துக்கும் சிங்கம் பாய்ஸ் எல்லாத்துக்கும் பாய். Thank you so much.